வணக்கம் மக்களே. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாழை மரம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காற்றடிச்சது இல்லை வந்து மண் வந்து எதுவும் சரியில்லை, இல்லை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வாழை மரம் வந்து சாய ஆரம்பிச்சிடும். அப்படி சாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், வாழை மரம்லாம் நம்மளுக்கு வந்து that means a plantation crop. So அப்படி பிளான்டேஷன் கிராப்பாக இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ள பயிர், அதுக்கப்புறம் அது சைடில் குருத்து வந்து குருத்து வந்து என்னாகும், அது இன்னொரு வாழை மரமாக உருவாகிட்டே தான் இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வாழை மரம் வளர்ந்து நம்மளுக்கு வந்து குலை தள்ளுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வாழை மரம் சாயிற மாதிரி சாஞ்சிடுச்சு, சாயிற கண்டிஷனுக்கு வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரெண்டு கழியை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல நாட்டை வந்து நல்லா போட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இப்போ அப்படியே சுற்றுற மாதிரி தாங்க சுற்றி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா இறுக்கமாக அந்த நாட்டை போட்டுக்கணும். நாட்டை போட்டு ரெடி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொறுமையாக அந்த கழியை வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துடணும். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஃபைனலாக அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணுவோம், வாழை மரத்தை தேடி போவோம். ஸோ இப்படி நல்லா டைட்டாக போட்டுக்கிட்டால் தாங்க நிற்கும். ஏன் அப்படின்னா, இப்போ வர நம்மளுக்கு வந்து வின்டர் வேறு ஆரம்பிச்சிச்சு. சாரி, என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததுனால நிறைய டைம் காற்றடிக்கும், நல்லா காற்றடிக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா மழை பெய்யும். மழை பெய்யும் போது நம்ம என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்க வாழை மரம். ஸோ அதனால் என்ன ஆகுது, பெரிய வாழை தோட்டம்லாம் நம்ம வச்சுருக்கல, ஒரு 10 மரம் 20 மரம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் மண் எடுத்து அணைச்சிலாம் போட்டிருக்க மாட்டோம். அணைச்சி போடாதனால என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ கழி ரெடி பண்ணிட்டோமா, நல்லா கால் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணோன்னே நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது நார்மலாக அந்த காலை எடுத்து ரெண்டு அந்த இந்த எக்ஸ் ஷேப்பில் நம்ம பண்ணி வச்சுருக்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், பொறுமையாக எடுத்து மரத்துக்கு எந்த வாகில் வந்து கரெக்டாக இருக்கும், கோலை தள்ளினா அந்த மரத்து மேலே படாத மாதிரி இருக்குமோ அந்த பக்கம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கரெக்டாக வச்சு அந்த கொலையும் சரி, அதில் அதுக்கப்புறம் வாழைப்பூவும் சரி, ஒரு கொலை வந்து வளர வளர ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வாழைப்பூ வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் வளராது, வாழையாக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அது குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், வாழைப்பூவாக நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க நம்ம கால் கொடுக்கணும். ஸோ இப்படி ஏற்ற மாதிரி பொறுமையாக எடுத்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மரத்தையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கால் கொடுக்குறோங்க. கால் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் தான் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அது வாழை மரம் தள்ளுனா, வாழை கொலையை தள்ளுனா அது மேலே படாத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி தான் நம்ம வந்து வாழையோட முட்டு கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுத்துட்டு தின்னோன்னா நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது இனிமேல் சேஃபாக இருக்கும். சேஃபாக இருக்கும் மீன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மழையோ இல்லை வந்து நல்லா காற்று அடித்தாலோ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக இருக்கும். ஸோ இதே மாதிரி தாங்க நம்ம எப்போதுமே வந்து வாழை மரம் சாய ஆரம்பிச்சு.